நான் வந்து இப்போ தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டாரத்தில் இருக்கிற பாப்பம்பாடிங்கிற ஊரில் இருக்கிறேன். எங்கள் தோட்டம் இருக்குது. டவர் கிடைக்காது, எங்கேயுமே போய் பார்க்க முடியல தூரம். இந்த இடத்துல கொஞ்சம் டவர் கிடைக்கும், அதனால் இங்கே நின்று எடுத்துக்கிட்டு லைவ் போட்டிருக்கிறேன். காலை டைம் போட்டதுனால யாரும் வரலைன்னு நினைக்கிறேன். வந்திருக்கீங்களா? வந்திருந்தா thanks. ரெண்டு பேர் வந்திருக்கீங்க. தோட்டத்தில் கொஞ்சம் வேலை. அங்கே வரும் குச்சி தெரியுதா? அந்த குச்சிக்கு உரம் வச்சு களை வெட்டுற வேலை. அதனால் 2 நாள் அங்கேயே இருக்கிறதா போச்சு. பஸ்ஸு எடுத்து வச்ச வீடியோ தான் போட்டிருக்கிறேன். ஷார்ட்ஸ்லாம் சாப்பிட்டீங்களா? லைவில் வர்றீங்க அத்தனை பேர் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? நாளைக்கு தான் சேலம் மாவட்டம் வர முடியும். இது வந்து தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டத்தில் இருக்கிற ஒரு பாப்பம்பாடிங்கிற கிராமம். அங்கே மலை தெரியுதா? மலையும் பக்கமாக இருக்கும். அது வீடு, அது கடலை செடி, அந்தாண்ட கரும்பு, இது தீவனத்தட்டு. இதெல்லாம் பக்கத்து தோட்டம். வீட்டுக்கு இந்தாண்ட தான் நம்ம தோட்டம்.
லைவில் வந்த 3 பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. லைவ் கிட்ட போகக்குள்ள கட்டாயிருமான்னு தெரியாது. உன்னை கேட்கல, அவங்க லைவ்ல வந்திருக்காங்க, அவங்கள சரி சரி சரிடா சரிடா. அவர் ஏதோ சண்டைக்கு வர்றாரு. கோழி எங்களை திறந்துட சொல்லி ரெண்டே ரெண்டு இருக்கு. அந்த குருவிங்க தான் வந்து அரிசி சாப்பிட்டு போகுது. கோழிக்கு அரிசி வச்சா உள்ள பாருங்க குருவிங்க, அந்த குருவி வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. ஏய் போடா. சரியா தெரியுதா தெரியலையான்னு தெரியல, அதனால் வியூஸ் போயிட்டாங்க. 10 பேர் இருக்காங்க. டக்கு 43 பேர் வந்தாங்க, எல்லாம் போயிட்டாங்க. சாரிங்க. அதுக்கு மட்டும் கொஞ்சமாக வெங்காயம் வச்சுருக்கோம். அதுதான் வெங்காயம். வெங்காயம், பீக்கஞ்செடி, அது இப்படி தக்காளி கொஞ்சமாக. 3 பேர் லைக் கொடுத்துருக்கீங்க. மாலை மாலை வணக்கம் இல்லைங்க, காலை வணக்கம். ரெண்டாவது லைக் கொடுத்துருக்கீங்களா, தேங்க்ஸுங்க. இந்த குச்சிக்கு தாங்க உரம் வச்சோம் ரெண்டு நாளாக, அதனால் கண்டிப்பாக கொஞ்சம் கரைஞ்சிருச்சு. வெட்டி விடணும்னு எங்கள் அப்பா சொல்லிட்டாங்களா, அது வேற வேலை. ஃபுல்லாக ஒரு மாமரமே 3 பெரிய கிணறா. அப்புறம் அதெல்லாம் சட்டு இல்லாமல் இடிஞ்சு விழுந்துருச்சா, அதனால் அதை எல்லாம் மூடி தென்னை மரம் வச்சாச்சு.
அப்படின்னு தான் தலை போட்டேன். வந்திருக்கிற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அங்கே வந்து மாமரங்கள், மாமரமே அதிகமாக வச்சு விட்டோம். குச்சி கொஞ்சம் தான் வச்சுருக்கோம், குச்சி கொஞ்சம் தான் வச்சுருக்கோம். வாழை மரம், தென்னை மரம் தான் இருக்கும். கொய்யாக்காய், கொய்யாப்பழம், எங்கள் வீட்டு கொய்யாப்பழம் எங்கே போனாலும் கிடைக்க மாட்டேங்குது. இதே ஒரு இடத்த விட்டால் டவர் கிடைக்கிறதில்ல. பிஎஸ்என்எல் கிடைக்கிது, ஆனால் இது கிடைக்கிறதில்ல. இந்த ஜியோ கிடைக்க மாட்டேங்குது. ஜியோவா, அதனால் கிடைக்கல. அங்கே பாருங்க, அந்த கொய்யா மரத்துக்கு போனேன். அந்தண்ட மாதுளை இருக்குது. அதெல்லாம் போய் அறுத்துக்கிட்டு வரலாம், லைவில் காமிக்கலாம். பலா மரம் அந்தண்ட இருக்குன்னு நினச்சா எங்கே போனாலும் கட்டாயிருது. ஆனால் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். லைவில் வந்திருக்கும் 5 பேர், 5 பேர் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஒரு இடத்த விட்டா எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது, டவர் கிடைக்கல. இது மெத்த மேலே போனால் கொஞ்சம் கிடைக்கும். அங்கே கொஞ்சம் வெயில் லைட்டாக அடிக்குது. ரோஜா பூ அங்கே தெரியுதுங்களா? Rose rose.
நேரம் லைவ் இருந்தது. வா, இப்படி என்ன பண்ணுவாங்க, பாவம் போயிட்டாங்க. சாரிங்க, கட்டாயி கட்டாயி போயிடுது. என்னால் ஒன்றும் அடிக்கடி டவர் இல்லாதனால கட்டாயிருது. வந்திருக்கிற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தோட்டத்தை வீடியோவாவது எடுத்து போடுறேன். இன்றைக்கி வீடியோ எடுத்துகிட்டு வந்துடுவேன், நாளைக்கு போடுறேன். அங்கே வந்து வீடியோ இங்கே பாஸ் ஆக மாட்டேங்குது. தேர் திருவிழாவில் எடுத்த வீடியோவே இன்னும் போட முடியல. இது வந்து தருமபுரி மாவட்டம் அரூர் ஏரியாவில் இருக்கிற பாப்பம்பாடி கிராமம். அங்கே இருக்கிற எங்கள் தோட்டம். இங்கே வேலைன்னா எங்கள் அப்பா வர சொல்லிடுறாங்க. குச்சி காட்டில் புல்லு வெட்டுற வேலை, குச்சி காட்டில் உரம் வைக்கணும், புல்லு வெட்டணும், களை வெட்டணும்னா வர சொல்லிடுவாங்க. இருந்தாலும் வந்து நம்ம தோட்டத்து வேலையை நம்ம முடித்து கொடுத்துட்டு அப்புறம் ஒரு வியூவர்ஸ் கேட்ட மாதிரி ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கிற வேலை தான் அந்த ஏரியாவில் வந்து. அது அது ஒரு ஹேபிட். அந்த ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும்னு ஒரு வெறி. அது இன்னும் டப்பிங் பேசலை, சனி ஞாயிறு டப்பிங் பேசி கொடுக்குறேன்னு இருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்காக அதை நாங்கள் போடுவோம். துரைபாண்டி ஹாய், வணக்கம் சகோதரி துரைபாண்டி. வணக்கங்க, வணக்கங்க, வணக்கம். தோட்டத்தை சுற்றி பார்க்கலான்னா எங்கே போனாலும் டவர் கிடைக்கல. அதனால் இது ஒரே இடத்துல நின்று தான் நான் லைவ் போடுறேன். வந்திருக்கிற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோரும் சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்களா? எல்லோரும் நல்லா இருந்தால் சரி. நானும் விவசாயி தான். தேங்க்ஸுங்க, தேங்க்ஸுங்க. விவசாயத்திலேயே ரொம்ப நாள் குறைஞ்சபட்சம் எங்கள் அப்பா வந்து ஒரு விவசாயி, எங்கள் தாத்தாவும் விவசாயி, எங்கள் அப்பாவும் விவசாயி, எங்கள் குடும்பமும் விவசாய குடும்பம் தான். அதனால் எந்த வேலையாக இருந்தாலும் விவசாயத்தில் இருக்கிற வேலையை வந்து முடிச்சுட்டு தான் நாங்கள் வருவோம்.
அதனால தான் இங்கே தோட்டத்துக்கு வர வேண்டிய வேலை. அவரும் விவசாயம். தேங்க்ஸுங்க. விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுத்து தாங்க ஆகணும். இந்த பக்கம்லாம் கரும்பு, இது கடலக்காய். கொஞ்சமாக வீட்டு செலவுக்கு மட்டும் கடலக்காய் போட்டிருக்காங்க கொஞ்சமாக. நாங்களும் குச்சி காட்டில் அந்த குச்சி குச்சிக்கு சென்டரில் கடலக்காய் போட்டிருந்தோம். அதெல்லாம் பிடுங்கி பொறித்து காய வச்சாச்சு. அப்போல்லாம் லைவ் போட முடியல, வேலை. எங்கள் அப்பா திட்டுவாங்க இதெல்லாம். இந்த ஏரியா கொஞ்சம் நல்லா தண்ணி உள்ள ஏரியா, அதனால் பாப்பம்பாடி கிராமம் செழிப்போடு தான் இருக்கும். எங்களுக்கு கிணறு இல்லை, அந்த கிணறு தான் அப்படி நல்லா மண் மூடி போச்சு. வெறும் போர் மட்டும்தான் இருக்குது, 2-3 போர் இருக்குது. அங்கே கொண்டு போய் லைவும் போட முடியாது, போரெல்லாம் காட்டுக்குள்ளே தான் இருக்குது. அரிசியை எங்கள் அம்மா வச்சிட்றாங்க. அந்த தூக்கணாங்குருவி வந்து வந்து நல்லா சாப்பிட்டுட்டு போகுது. அதுக்கு பக்கத்தில் கூட போக முடியாது. போய் இந்த இடத்த விட்டு என்ன வந்துட்டாவே லைவ் கட் ஆகிடும். 11 பேர் இருக்கீங்க, தேங்க்ஸுங்க. லைவில் வந்திருக்கும் அனைவருக்கும் thanks. எங்கள் தோட்டத்தை காண வந்திருக்கும் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. எங்கள் வீட்லேயும் இன்றைக்கி நான் விவசாயி, அவங்களும் வந்திருக்காங்க. ஹாய் சிஸ்டர், தேங்க்ஸுங்க. அவரும் விவசாயின்னு தான் வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப thanks. விவசாய சகோதரிக்கு லைனை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் லைக் போடுங்கள் மக்களே, அவர் சொல்லியிருக்காரு. தேங்க்ஸுங்க. துரைபாண்டி, நானும் விவசாயி, வணக்கம். நான் விவசாயி. நீங்கள் எந்த ஊர் சிஸ்டர்? நானும் சேலம் தான். நாங்கள் சேலம் தாங்க. ஆனால் எங்கள் தோட்டம் வந்து தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டத்தில் இருக்கிற பாப்பம்பாடி கிராமத்தில் இருக்கிறதுனால தான் தோட்டத்துக்கு வந்துருக்கோம். வந்து 2 டேஸ் ஆகுது. சேலம் மாவட்டம் நாளைக்கு தான் வருவேன். நாங்கள் வந்து சேலத்தில் அயோத்தியாப்பட்டினம். நான் விவசாயி வந்து ஹாய் துரைபாண்டி வணக்கம்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அவங்க வணக்கம் கொடுக்குறாங்க. அவங்க 2 பேரும் விவசாயிங்கிறதுனால.
ரொம்ப நன்றி. அவர் வணக்கம் கொடுப்பாருங்க கண்டிப்பாக. நீங்கள் வணக்கம் கொடுத்ததை கண்டிப்பாக அவர் பார்ப்பார். எல்லாம் டிஃபன் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? சாப்பாடா? எங்கள் வீட்டில் சாப்பாடு புதினா சட்னி செஞ்சு வச்சுருக்கேன். நான் சாப்பிடல, லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன். எங்கள் அப்பாவும் அம்மாவும் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, அவங்கள பார்க்க போயிருக்காங்க. அந்த சமயத்தில் லைவ் போட்டிருக்கேன். அவங்க வந்தால் கட் பண்ணிவிடு. சேலம் சுற்றி சுற்றி வீடியோ வருது, அதுதான் சிஸ்டர் கேட்டேன். நான் மேட்டுப்பட்டி தான் சிஸ்டர். ஆமாங்க, நாங்கள் சேலம் போடுவோம். சேலத்தில் வந்து எங்கள் வீடு இருக்குது, தோட்டம் இருந்தது, அதை விற்றுட்டோம். அங்கே ஒரு 5 ஏக்கர் தோட்டம் இருந்து அது எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் கடன் பண்ணிட்டார், அவர் விற்றுட்டார். விற்று கடன் கட்டுற வேலையாக போயிடுச்சு, வசதி ஒன்றும் இல்லை. இது வந்து என்னோடய தோட்டம், எங்கள் அப்பா அம்மாவோட தோட்டம் இது. அதனால் தேங்க்ஸுங்க, தேங்க்ஸுங்க. மலை மேகம் ஹாய். விவசாயிங்க அப்போ விவசாயிகளை ஆதரிப்போம் கண்டிப்பாக கண்டிப்பாக. மலை மேகம் வந்திருக்காங்க, ஹாய் ஹாய். எப்படிங்க இப்படி பேர் வச்சுருக்கீங்க? சூப்பராக இருக்குதுங்க மலை மேகம். நாங்களோட உழவன் திரைத்தமிழ்னு தான் ஃபஸ்ட்டு ஒரு சேனல் வச்சுருந்தேன். விவசாயத்தையும் விடக்கூடாது, அந்த திரை சம்மந்தப்பட்டதுனால இருக்கிறதுனால அதையும் விடக்கூடாதுன்னு பேர் இப்படி வச்சுருந்தேன். அந்த சேனல் போயிடுச்சு, தூக்கிட்டாங்க. கார்த்திகை தீபம் சீரியலை பற்றி பேசிட்டேன்ட்டு. அப்புறம் இப்போ பஸ் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். மிகுந்த மகிழ்ச்சி பாண்டி பிரதர், ரெண்டு பேரும் மகிழ்ச்சி சொல்லிக்கிறாங்க. தேங்க்ஸுங்க, ரெண்டு பேரும் பகிர்ந்துக்கிறாங்க. அவர் வந்து சேலம் தான் சொல்லியிருக்காரு, அதாவது மேட்டுப்பட்டின்னு. அட சிஸ்டர் நீங்களா? என்னை தெரியலையா உங்களுக்கு? ஐயோ தெரியலையே. ஓ சரி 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 சரிங்க, தெரியுது தெரியுது, கண்டுபிடிச்சிட்டேன். எப்படி கண்டுபிடிச்சிட்டீங்க எங்கள் சேனலை? அட கடவுளே, இது பரவாயில்லையா?
எங்கள் சேனலை கண்டுபிடிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நான் எனக்கு ஞாபகம் மறுபடியும் வரல, அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு. சரி, அந்த அந்த சேனல் வந்து மறுபடியும் போட்ட சேனலோட உங்களது போயிடுச்சா, அதனால தான் தெரியல. இதில் நான் இன்னும் போடல, இப்போ நான் பண்ணிக்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். வாய்ஸ் தான் இப்போ கண்டுபிடிச்சேன் கரெக்டு. இந்த சேனல் தாங்க மறுபடியும் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அப்புறம் போய்கிட்டு இருக்குது. இந்த மானிஸ்டேஷன் ஆகலை, வளர்ந்து கொண்டிருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சீரியல் போய்கிட்டு தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒன்று எடுத்துருக்குறோம், அது என்ன டப்பிங் பேசலை. சீரியல் எடுத்திருக்கோம், அன்னைக்கு ஒன்று எடுத்தோம். அது இன்னும் டப்பிங் பேசி முடிச்சு தான் வச்சுருக்கணும். அது மாதிரி இன்னும் நிறைய சீரியல் எடுப்போம். எடுத்து தான் போடுறதா இல்லை, முதல்ல ஒரு ஃபீச்சர் ஃபில்ம் எடுக்கிறதுக்கு ப்ரொடியூசர் தர்றதுக்காக அதெல்லாம் கொண்டு போய் காமிக்கணும்னு வச்சுருக்குறோம். அப்புறமா யூடியூப்பில் போடுவோம் கண்டிப்பாக. அந்த இதில் சீரியலில் நடிச்சுவீங்க இல்லை, நானும் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து உங்களை மீட் பண்ணணும்னு நினைக்கிறோம். வரோம். சேனலை இன்னும் கொஞ்சம் எப்படி வளர்த்துறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். துரைபாண்டி ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய்ங்க. வீடியோ குவாலிட்டியாக எடுங்க சிஸ்டர், என்னுடைய வாழ்த்துக்கள் சிஸ்டர். தேங்க்ஸுங்க. லைக் கொடுத்துருக்காரு.
லைவில் வந்திருக்கும் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நைட்டு கொஞ்சம் லைட்டாக மழை பெஞ்சிச்சு, அதனால் குச்சியெல்லாம் தண்ணி நிற்கிது. காலையில் வேலை எதுவும் செய்யறதுக்கு இல்லை, அதனால தான் லைவ் காலையில் போட்டிருக்கேன். கடல செடி ஓரமாக பச்சை பயிறு ஊனி அது பாருங்க காய் காய்ச்சிருக்குது. இந்த மாதிரி ஊடு பயிர் நிறைய வைக்கலாம். பச்சை பயிறு, உளுந்து. விவசாயத்தெல்லாம் ரொம்ப அனுபவம், ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம். இங்கே வந்தால் கிடைக்காதோ. கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் அதுக்கு தகுந்த விவசாயத்தை பண்ணுங்கள். விவசாயம் பண்ணுறீங்க அத்தனை பேரும். நமக்கு லாபம் வருதோ இல்லையோ, ஆனால் அதை விடக்கூடாது, விவசாயத்தை விடக்கூடாது. எங்கள் தோட்டத்துலேயும் எல்லாமே காய் செடியெல்லாம் வச்சுப்போம். பலா மரம் அந்த எல்லா மரமுமே இருக்குது. கமலா இல்லை, கமலா செடி, கொழுமிச்சங்காய் செடி, கொழுமிச்ச மரம், ஆப்பிள் மரம் கூட வச்சுருக்கோம். எங்கேயுமே அங்கே போய் எடுக்கிறதுக்கு இல்லை, போனாவே லைவ் கட் ஆகுது. கண்டிப்பாக வீடியோ எடுப்பேன். எங்கள் தோட்டத்தில் இருக்கிற அத்தனை செடி மரங்களையும் வீடியோவில் போடுவோம், பாருங்கள். நம்ம தோட்டத்தில் முடிஞ்ச வரலாம் நம்ம வீட்டுக்கு குடும்பத்துக்கு தேவையான காய்கறிகள் அனைத்தையும் நம்மளே வச்சுக்கலாம். எவ்வளவு தண்ணி இருக்கு அந்த தண்ணிக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லா செடிகளையும் வச்சுக்கலாம். கொய்யாப்பழம் சாப்பிடுங்க. இங்கே வந்து அந்த மலைக்கு நேராக அங்கே பாருங்க, பெரிய மலை தெரியுதா? அங்கே வந்து பயங்கரமான ஒரு பெரிய ஆறு வருது. இந்த 7 மலை இருக்குது.
இங்கே வந்து தான் வருது. இங்கே வந்து தான் வருது. அதுவும் கட்டாகி போச்சு, அதுவும் கட்டாகி போச்சு. இப்படி இந்த மலை தான் காமிச்சிக்கிட்டு இருந்தால் உடனே கட் ஆயிடுச்சு. அந்த அந்த ஊரை தெரியுது. அந்த மலை ஓரமாக மலைக்கு தண்ணி வந்தால் இருக்கிற தண்ணி எல்லாம் பூரா ஆறு வந்து தோட்டத்துக்கு ஓரமாக தான் இருக்குது, ஒதுக்குப்புறமாக தான் ஆறு இருக்குது. ஆனால் அது ரொம்ப நிரம்பி தண்ணி ஆறு தாங்க முடியாமல் மேலே வயல் பூரா ஏறி பயங்கரமாக ஒரு வெள்ளைக்காடாக போகும். எல்லா மரங்களையும் அடிக்கும். ஒரு நாள் தென்னை மரத்தை கூட பேத்து எடுத்துகிட்டு போயிடுச்சு. அவ்வளவு தண்ணி வரும் இந்த சைடு. லைவு கட் ஆகுது. அரை மணி நேரமாக லைவ் இருந்ததே பெருசு இந்த இடத்துல. அவ்வளோ.